பெற்றதும் பெறுவதும் பெறப்போவதும் அது உங்களால் தான் என்று அவர் சொன்னார். நாங்களும் அதை தான் சொல்கின்றோம். நாங்கள் வெற்றி பெற்றதும் உங்களால் தான், பெறுவதும் உங்களால் தான், பெறப்போவதும் உங்களால் தான் என்பதை நிரூபிக்கின்ற வண்ணமாகத்தான் இங்கே உரிமையோடு பல கோரிக்கைகள் அவர் இங்கே எடுத்து எடுத்து சொல்லியிருக்கிறார். நம்முடைய அன்பு சகோதரர் தியாகராஜன் அவர்கள் ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு அதிகமாக வலியுறுத்தது எது என்று சொன்னால், இந்த ஆணையர் அப்படிங்கிற பொறுப்பே இருக்கக்கூடாது சார், நான் எங்க துறையிலேருந்து வந்தவங்க தான் சார் இயக்குநராக இருக்க வேண்டும் என்று சொன்னார். பார்த்தீங்களா? அது அவருக்காக, ஆசிரியர் இனத்திற்காக சொன்னார் என்று தான் நான் நினைத்தேன். ஆனால் இது எனக்கும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்கிறார். யானை புத்தகத்தை பத்தி நம்முடைய இயக்குனர் ரெண்டு பேருமே அதை தொட்டு பேசிட்டாங்க. ஆனா ஆணையரா ஒருத்தர் இருந்தாருன்னா அதை தொட்டு கூட பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா இதுக்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசுக்கு எதிர்ப்பாக நான் எழுதினது, எதிர்ப்பாக என்று சொன்னால் அரசியல் சார்ந்தல்ல, இது அரசியல் பேச வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்ட புத்தகம் அல்ல. எங்களுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் அதிலே பாதிக்கப்படுகிறார்கள், என்னுடைய மாணவ செல்வங்கள் பாதிக்கப்படுகிறார்கள். குறிப்பாக மாணவர்களை எதிர்காலத்துக்காக வீட்டில் உட்கார்ந்து காத்துட்டு இருக்கிற அந்த பெற்றோர்கள் பாதிக்கப்படுகிறார் என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் அதில் சொல்லப்படுகின்ற ஒரு 39 வகையான சரத்துகள் எங்களுக்கு தேவையில்லை என்பதற்காக எழுதப்பட்டது இந்த மத யானை புத்தகம். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு ஒரு சிறப்பான ஒரு கூட்டம். இதுவரைக்கும் செய்த ஒவ்வொரு முயற்சிக்கும் நன்றி பாராட்டுகிறீர்கள். செய்ய வேண்டும் என்கின்ற உங்களுடைய கோரிக்கையை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறீர்கள். அவர் சொன்னது போல ஒவ்வொன்றையும் உள்வாங்கிக் கொண்டதன் காரணமாகத்தான் நாங்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு ஆய்வுகளையும் துறை சார்ந்த ஆய்வு நடத்தும் பொழுதுதான் ஏதாச்சும் பேச அது இருக்கட்டும் சார், முதல்ல இதுக்கு என்ன சார் நம்ம வழிவகை செய்யலாம் என்று பாருங்கள் என்று நான் சொல்லுகிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு பார்த்தீங்களா, நாங்கள் சொல்வதெல்லாம் முத்தம் காது கொடுத்து கேட்டு நான் செய்யறேன் போயா என்று சொல்றாரு பார்த்தீங்களா. இந்த ஆசிரியர் சார்ந்து ஆசிரியர் சார்ந்து சொல்லுகிற இந்த வார்த்தை மிக மிக வலிமையான வார்த்தை. ஆசிரியர் சார்ந்து ஒரு சமுதாயம் போனால்தான் அது வெற்றி பெற்ற சமுதாயமாக கருதப்படும் என்பதை முழுமையாக அறிந்தவர் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். அதனால்தான் ஒவ்வொரு முறையும் அவர் சொல்லும் பொழுதுதான் இந்த சில கோரிக்கைகள் நாங்கள் போய் வைப்போம். இப்போ நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் உங்கள் ஊருக்கு போயிடுங்க, உங்கள் வேலை முடிஞ்சாதான் நம்ம அடுத்து நம்ம நாளைக்கு ஸ்கூல் இருக்குப்ப நம்ம போய் ஸ்கூலில் போய் வேலை பார்க்க அது போயிடுங்க. ஆனால் எங்களுக்கு அப்படி கிடையாது. இவ்வளோ பேர் நம்ம நம்பி இந்த திருச்சி மாவட்டத்துக்கு என் மாவட்டத்துக்கு வந்துட்டு போயிருக்கிறாங்களே, இதை சொல்ற கோரிக்கை ஏதாச்சும் ஒரு கோரிக்கையை நம்மளால் நிறைவேற்ற முடியாத எங்க என்ன எங்களுக்கு ஓடும் எங்களுக்கு. அதனால தான் அவர் சொன்ன மாதிரி இந்த டெப்ளாய்மெண்ட்டை பற்றி நான் சொன்ன கவலைப்படாங்க, நடக்காமல் பார்த்து என்னென்ன செய்யணுமோ அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் நான். ஏன்னா இயக்குநர்கள் வந்திருக்காருன்னு சொன்னா அந்த இயக்குநர்களை இயக்குறவனே நான் தானே, அதான் நான் பார்த்துக்கிறேங்கிறதுக்காகத்தான் அதை நான் சொல்றேன். அது அவர்களும் அதை உள்வாங்கி கொண்டவர்கள் தான். இயக்குநர்கள் என்று வந்து உங்களுடைய கஷ்ட நஷ்டத்தை புரிந்தவங்க தான். எதுவும் பெரிய எண்ணன் மனப்பான்மை நான் சொல்றதை நீ செய் என்று சொல்லக்கூடிய இயக்குநர்கள் அல்ல ரெண்டு பேருமே. பல நேரத்தில் பல அனுபவம் வாய்ந்தவர்கள் தான். ஆக அந்த அளவுக்கு நம்முடைய இயக்குநர்களும் இன்றைக்கு அவங்களுக்கு தெரியும் எப்படி சொன்னாலும் நம்ம ஏதாச்சும் ஒன்று போய் சொன்னோம்னா எப்படியும் சார் அதை மறுத்துட்டு ஆசிரியர் சார்ந்தே பண்ணுங்க சார் தான் சொல்லுவாருங்க தான் வருவாங்க. அவங்க கிட்ட வரும்பொழுது ஆக அதையும் பார்த்துக் கொள்கின்ற விதத்தில் ஒரு அரணாக எப்படி நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த தமிழ்நாட்டுக்கு இருக்கிறாரோ அது போன்ற ஒரு அரணாக இந்த பள்ளி கல்வித்துறைக்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கண்டிப்பாக இருப்பேன் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.